அனிஷாவும் இஷானும் எனக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த கிலோ கணக்கில் வாங்கினா மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக Anisha வந்துட்டு எனக்கு எடுத்து வச்சிட்ருக்கு பாருங்க. இஷான் எடுத்து கொடுமா. இஷான், இஷான் இங்கே பாரு. இஷான், இச்சு இங்கே பாருங்க, என்ன போன்ற பாருங்க. இந்த இதை எடுத்து கொடுக்குறதுக்கு எத்தனை பேர் உட்காந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு. இஷான் இங்கே பாரு. Anisha இங்கே பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு. இங்கே பாருங்க, அனிஷாவும் பிரியாவும் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கிலோ கணக்கில் வாங்கினால நம்மளுக்கு எல்லா காயுமே ஒரே கவர்லேயே போட்டு கொடுத்துட்டாங்களா, தனித்தனியாக பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தாங்க, அவங்களே எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. இஷான் பாருங்க. இஷான் எடுத்து கொடுமா, காய் கொடுங்க, குடு குடு, டே டே. இங்கே பார்த்தீங்களா எப்படி வெரி குட் பாயாக கொடுக்குறான்ட்டு. எப்படி தூக்கி போடுறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தூக்கி போடுவாதடா, கையில் எடுத்து கொடு, குடு குடு
Shan, give.
குடுமா. இச்சு இஷான் என்ன சொல்லு,
This.
சாப்பிட்டியா கேளு. தூங்கு தூங்கு Ishan தூங்கு.
Say, Why you waste?
Down same me take this video.
Welcome outside go.
You 1 minute, 1 minute, you come. You tell. Ajmera வந்துச்சு, அவங்க வீட்டில் இருந்து குப்பையை இங்கே பாருங்க, இஷான் தூக்கி எறிகிறான். ஸோ ஃபைனலாக பாருங்க, Anisha வந்து காய் கடை போட்டிருக்கான்.
Separate, separate. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா.
காய் கடையில் மல்லி கருகப்பில்லை இருக்கு. இது என்ன வெண்டிக்காய், பீன்ஸு, சீனி அவரைக்காய், பச்சை மிளகா, கத்திரிக்காய், பீக்கங்காய், என்னது இது பேர், வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, தேங்காய், பாவக்காய், இது ஏதோ ஒரு காங்க எனக்கு தெரியல.
வெங்காய, தக்காளி, பச்சை மிளகா.
அப்புறம் அவரைக்காய், அது என்னமோ ஒரு முள்ளங்கி. Anisha எவ்வளோம்மா இது?
பெருங்காவல்.
1 கிலோ எவ்வளோ Anisha? இது 1 kg எவ்வளோ?
எவ்வளோ?
1 kg எவ்வளோம்மா
ஃபன். இந்த ப்ளே பண்ணு, ப்ளே.
சொல்லு Anisha? இது 1 கிலோ எவ்வளோ?
What? ஒரு கிலோ இருக்கு.
இது 1 கிலோ தாங்க,
கிவ், கிவ்.
1 கிலோ கொடுங்க, தாங்க.
ஆ, அதான் குடு.
அது எவ்வளோம்மா 1 கிலோ?
50 rupees.
இது எவ்வளோம்மா?
4.
4 ரூபாயா?
நாலா?
உட்காருடி உட்காரு. இது எவ்வளோ?
5.
5 ரூபாயா? சரி இது
4.
சரிங்கம்மா.
நாலு அஞ்சு தவிர வேற.
சரி ஒரு 2 கிலோ கொடுங்க, ஒரு 2 கிலோ கொடுங்க அக்கா. இப்போ பாருங்க, Anisha இஷானும் தமிழ் பேசுவாங்க. Anisha, Ishan என்ன சொல்லு?